நீங்கள் வந்து ஏன் இப்போ இஸ்லாமிய மக்கள் மாத்திரம் இப்போ இந்த தமிழ் தேசியவாதிகள்லாம் போனாங்களே, இவங்களையெல்லாம் சொல்ல மாட்டீங்களா? இவங்கெல்லாம் உங்கள் கண்ணுக்கு தெரிய மாட்டாங்களா? சீமான் போயிருக்காரு, அப்போ அந்த வன்னி அரசா யார் அவர்?
ஆமாம், ஆமாம் ஆமாம், அவர் போயிருக்காரு.
அவர் போயிருக்காரு. தனி அரசு அவர் போயிருக்காரு.
கோவை ராமகிருஷ்ணன், பெரியார் கழகம்.
இன்னும் இப்படி இவங்கெல்லாம் போயிருக்காங்களே, இவங்களெல்லாம் உங்கள் கண்ணுக்கு தெரியலையா? இவங்கெல்லாம் யார்? இப்போ நீங்கள் வந்து இஸ்லாமியர்கள் போனாங்க இஸ்லாமியர்கள் போனாங்கன்னு பேசாதீங்க. தமிழ் ஆளுக பூராமே போயிருக்கோம். தமிழ் சமூகத்தை சார்ந்த கட்சிக்காரர்கள், கட்சி நடத்தக்கூடியவர்கள், மக்களுக்காக போராடுறோம், மக்களுக்காக பாடுபடுறோம்னு பேசக்கூடியவங்க, இப்போ எம்எல்ஏவாக இருக்கிறவங்க, எம்பியாக இருக்கிறவங்க, நான் யார் பேரை சொல்லேன்னா எல்லா நண்பர்கள், எல்லாம் தெரிஞ்சவங்க, உங்களுக்கும் தெரியும் எனக்கும் தெரியும். இவங்கெல்லாம் ஏன் இதுக்கு போனாங்கன்னு அவங்களுக்கே தெரியுமான்னு எனக்கு சந்தேகமாக இருக்குது. அப்போ இது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒன்று நம்ம தமிழ்நாட்டில் ஜாதியை வளர்க்குறோமா, தீவிரவாதிகளை ஊக்குவிக்கிறோமா?